வந்து உயிரிழந்த விமான
ஜிம் ஜிம்முக்கு பத்தாதான் சொல்கிறாங்க.
சி லிம்கா ரெக்கார்டை பிரேக் பண்ணணும் அப்படின்றத முன்னாடியே அறிவிச்சிருந்தாங்க. அதனால் பெரிய கூட்டம் வரப்போகின்றது என்பது அரசாங்கத்துக்கு நன்றாகவே தெரியும். அந்த பெரிய கூட்டம் வருவதற்கு அவர்கள் ஏற்பாடுகள் செய்திருக்க வேண்டும். நெரிசல் நடக்கவில்லை என்பதை என்பதை நான் ஏற்றுக்கொள்கிறேன். ஆனாலும் மற்ற ஏற்பாடுகளை இன்னும் செம்மையாக செய்திருந்தால் இந்த ஐந்து உயிரிழப்புகளை தவிர்த்திருக்கலாம் என்பதுதான் என்னுடைய கருத்து.
பாதுகாப்பு குறைபாடு எதுவும் இருக்கா?
பாதுகாப்பு செக்யூரிட்டி ப்ராப்ளம் இல்லை. It is not a security issue. ஒரு நெரிசலாகி ஒருத்தருக்கு மேலே ஒருத்தர் இடிச்சுக்கிட்டு ஓடினா தான் அது செக்யூரிட்டி ப்ராப்ளம்னு சொல்லலாம். இது வந்து ஒரு இந்த அம்யூனிட்டிஸ் இல்லைன்னு சொல்லணும். அதாவது ட்ரிங்கிங் வாட்டர், ஃபஸ்ட் எய்டு, அது வந்து அடிக்குவேட்டாக இல்லை வெல் டிஸ்ட்ரிபியூட்டடாக எல்லா பரவலாக எல்லா இடத்துலையும் இல்லாத காரணத்துக்காக சிலரால் அந்த வெயில் தாக்கத்தை வந்து தாங்க முடியாமல் டீஹைட்ரேஷன் மற்ற கண்டிஷனாக வந்திருப்பாங்க. இது இன்னும் கொஞ்சம் பெட்டராக மேனேஜ் பண்ணியிருக்கலான்றதை நான் நான் முழுமையாக ஏற்றுக்கொள்ளுகிறேன். இந்த கூட்டம் வந்து எதிர்பாராத கூட்டம்ன்றது சொல்ல முடியாது. ஏன்னா முன்னாடி ஒரு நான் வந்து பப்ளிசிட்டி பார்க்கும்போதே லிம்கா ரெக்கார்டை பிரேக் பண்ண போகிறோம், லிம்கா ரெக்கார்டை பிரேக் பண்ண போகிறோம்னு சொல்லிட்டு இருக்கிறதுனால இந்த கூட்டம் வந்து வரப்போகின்றது என்னை என்னை பொறுத்த வரைக்கும் அரசாங்கத்தில் எல்லாரும் அரசாங்க நிர்வாகத்துக்கு கண்டிப்பாக தெரியும். அதற்கு தேவையான ஏற்பாடுகளை செய்திருந்தார்கள் என்றால் இந்த இதை தவிர்த்திருக்கலாம் என்பதுதான் என்னுடைய கருத்து. இதை இதில் இதிலிருந்து பல பாடங்களை அவர்கள் கற்றுக்கொள்ள வேண்டும். அடுத்த முறை அடுத்த நிகழ்வுகள் இந்த மாதிரி நடக்காமல் இருப்பது பார்ப்பதற்கு அவர்கள் முயற்சி எடுத்துக்கொள்ள வேண்டும். உயிரிழந்தவர்களுக்கு என்னை பொறுத்தவரைக்கும் இன்னும் கூட நிவாரணம் தர வேண்டும். ஐந்து லட்சம் என்று தான் கொடுத்திருக்கிறார்கள். காங்கிரஸ் கட்சி சார்பில் ஒரு லட்சம் அறிவித்திருக்கிறோம். அது பத்தாது, இன்னும் கூட நிவாரணம் தர வேண்டும். இறந்தவர்களுடைய குடும்பத்தில் யாருக்காவது அரசாங்க வேலைக்கு தகுதியானவர்களாக இருந்தார்கள் என்றால் அவர்கள் அரசாங்க வேலையும் தர வேண்டும்.
சார், ஹரியானா சட்டமன்ற தேர்தல் முடிவு.
கடந்த கடந்த
இந்த முடிவுனா வரல சார், இப்போ தான் எண்ணிட்டு இருக்கிறாங்க. எடி
கடந்த ஆட்சி காலத்துல வந்து
ஆளுநருக்கும் தமிழக அரசுக்கும் தொடர்ந்து முரண்பாடு இருக்காது.
அது இருந்துகிட்டே தான் சார் இருக்கும். அந்த முரண்பாடெல்லாம் என்னால் தீர்த்து வைக்கவே முடியாது. ஒரே இந்த வழி தான் இருக்குது. இந்த ஆளுநரே அர ஜனாதிபதி வாபஸ் வாங்கினா தான் அந்த முரண்பாடு போகும். இந்த ஆளுநர் இங்கே இருக்க வரைக்கும் முரண்பாடு இருந்துகிட்டே தான் இருக்கும்.
சார் தொடர்ந்து மத்திய அரசு கிட்ட வந்து எம்பி கார்த்தி சிதம்பரம் வலியுறுத்துறது என்ன சார்?